வணக்கங்க, என் பேர் செந்தில்குமார். நான் முத்தரப்பால்டாவில் 15 ஏக்கரா விவசாயம் பண்ணுறேன். அது இல்லாமல் கேரட் வாஷிங் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, பூண்டு 4 விவசாயம் பண்ணிகிட்ருக்கேங்க. வாட்டர் இரிகேஷனில் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக நிறைய ப்ராப்ளம் இருக்குங்க. இப்போ இந்த தோட்டத்தில் வாட்டர் இரிகேஷன் பார்த்திங்கன்னா லேபர் ஷார்ட்டேஜுங்க. அந்த லேபரை அவாய்ட் பண்ணோன்னா உங்களுக்கு ரிமோட் ஸ்டார்டர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஐடியா பண்ணேங்க. அப்புறம் வந்து ஒர்க் லோடு ரொம்ப ஜாஸ்தி. இப்போ நம்ம இந்த நயாகரா மொபைல் மோட்டர் ஸ்டார்டர் போட்டதுனால ஒரே லேபர் வச்சு ஒரு 4 இடத்துல தண்ணி பாய்க்க முடியும் நம்மளால். காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. இப்போ லேபரை குறைக்கிறது என்ன பண்ணணும்னா இதுதான் ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ். இது ரொம்ப தூரமாக தண்ணி போய் பாயிறனால பைப் ஏதாவது கலந்துருந்துச்சுன்னா, தண்ணி ஏதாவது லீக்கேஜ் ஆச்சுன்னா ரொம்ப தூரம் வந்து மோட்டர் ஆஃப் பண்ணி போய் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டு, டைம் டிலே ரொம்ப ஆகும். அந்த டைம் டிலே எல்லாம் குறைக்கணும்னா இந்த மொபைல் ஸ்டார்டர் இருந்தால் நம்ம இருந்த இடத்துலேருந்தே என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நான் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அக்ரி இன்டெக் போயிருந்தேங்க. அப்போ அந்த அக்ரி இன்டெக்கில் தான் இந்த நயாகரா வந்து அங்கே ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதை பற்றி விசாரித்தாங்க. நயாகரா போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது 4 லேபர் செய்கிற வேலையை ஒரே லேபர் செய்ய முடியும். அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி போடும்போது பார்த்தா கொஞ்சம் காஸ்ட்லி ஜாஸ்தியாக இருக்குமே. ஆனால் வந்து இது பழகிட்டோம்னா இது இல்லாமல் நம்ம தொழிலே பண்ணவே முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டீசல் இன்ஜின் வச்சு கரண்ட் மோட்ரு இருக்கும். அது தண்ணி பாய்க்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் மோட்ரு ரூமுக்கு போய் போய் ஆஃப் பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டு சேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணுங்க. இப்போ மொபைல் ஸ்டார்டர்னால் நம்ம நின்ன இடத்துலேருந்தே மொபைலில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மோட்ரு ஆன் பண்ணிக்கலாம். டைம் நிறையா சேவ் ஆகும். ஹில் ஏரியாவாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா லேபர் வந்து வேலை செய்யறது ரொம்ப டயர்டு. ஹில்ஸ் கீழே ரொம்ப தூரம் வரணும், ரொம்ப தூரம் போகணும், மோட்ரு ஆஃப் பண்ணுறாங்கன்னா இப்போது லேபர்ஸ் வரவே மாட்டாங்க. இந்த மொபைல் ஸ்டார்டர் நயாகரா மாட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு வேலை. நயாகரா மொபைல் ஸ்டார்டருங்க. இந்த 2-3 இடத்துல பிளான்ட் இருக்குது, தோட்டம் இருக்குது. இந்த பேனல் கண்ட்ரோல் இருந்தால் எல்லா இடத்துக்கும் தண்ணி இங்கே இருந்தால் போதுங்க. இதில் நம்மளுக்கு பெனிஃபிட்னு பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. இதை வந்து நம்ம கமர்ஷியல் கரண்ட்டுங்கும் போது பார்த்திங்கன்னா பவரை நிறையா சேவ் பண்ணலாம். அதே சமயத்தில் இப்போ வாட்டர் வந்து ரொம்ப டிமாண்டு. அந்த வாட்டரையும் தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு அன்னெசரி வேஸ்டேஜை குறைக்க முடியும். இப்போ பார்த்தா நம்மளுக்கு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 5 போர் இருக்குதுங்க, 6 கிணறு இருக்குது. இது இல்லாமல் ஒரு கேரட் வாஷிங் இண்டஸ்ட்ரி ஒன்று இருக்குது. இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இங்கிருந்து தான் நம்ம வாட்டர் கொண்டு போகிறோம். நம்ம தேவையான சமயத்தில் எப்போ தண்ணி வேணுமோ அப்போ தண்ணி எங்கேருந்து போட்டாலும் தண்ணி வரும். இங்கே வந்து தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம எங்கே இருந்தாலும் தண்ணி எடுத்துக்கலாம். இதில் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே இருந்தாலும் மோட்ரு ஆஃப் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். அப்புறம் ரெண்டாவது வந்து உங்களுக்கு தண்ணி தீர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ரன் ஆகி மோட்ரு ஆஃப் ஆயிரும். அதுவும் நம்மளுக்கு மெசேஜ் வரும். இன்கேஸ் வால்டேஜ் கம்மியாகி மோட்ரு ஆஃப் ஆனாலும் மெசேஜ் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகி ஓவர்லோட் ஆனால் கூட ஆஃப் ஆயிரும், அதுவும் மெசேஜ் வரும் உங்களுக்கு. அதனால வந்து நமக்கு நல்ல அட்வான்டேஜ். என்ன ப்ராப்ளம்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். சர்வீஸ் வைஸ் பார்த்திங்கன்னா நம்பர் 1. இப்போ நம்ம கூப்பிட்டோம்னா என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உடனே சப்போர்ட் பண்ணுறாங்க ஃபோனில். இல்லை இன்கேஸ் ஃபோனில் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியலன்னா நேராக உடனே வந்து அட்டன் பண்ணி சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால் சொன்னால் உடனே இம்மீடியட்டாக அட்டன் பண்ணி தராங்க. அதனால நம்மளுக்கு பெட்டராக இருக்கும்.